வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர பதிவு. நேற்றைக்கு பல்வேறு மாவட்டங்களில் நல்ல மழை பொழிந்திருக்கிறது. தென் மாவட்டங்களில் கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை, மதுரை மாவட்டத்தில் இருந்து டெல்டா மாவட்டங்கள் வரைக்கும் சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தோட தெற்கு பகுதி ஆங்காங்கே. அதே போல கோயம்புத்தூர் வடக்கில் நனைக்கும் மழை ஒரு சில இடங்கள்ல, ஈரோடு மாவட்ட காவிரி கரையோரத்திலிருந்து சென்னை வரைக்கும் மழை. இதில் சேலம் மாவட்டம் ஏற்காட்டுக்கு வடக்கே எட்டு சென்டிமீட்டர் மழை. கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டம் கனமழை. மயிலாடுதுறை மற்றும் அரியலூர் மாவட்டத்திலையும் கனமழை. திருப்பத்தூர் இந்த திருப்பத்தூர் கூட பெரிதா இல்லை, ஆனால் வேலூர் மாவட்டம் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்திலிருந்து திருவள்ளூர் மாவட்ட கடலோரம் வரைக்கும் கனமழை பொழிந்திருக்கிறது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா சென்னையில், அதாவது குறிப்பாக வட சென்னையில் இரண்டு மூன்று இடங்களில் மிக கனமழை பொழிவு, அதிக கனமழை பொழிவு, அதீத மழை பொழிவு பொழிந்திருப்பதாக தானியங்கி மழைப்பதிவு மானி காட்டுகிறது. இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் வரைக்கும் பொழிந்திருப்பதாக காட்டுகிறது. மணலி புது நகரத்தில் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டரும், அதே போல் மணலியோட தெற்கு பகுதியில் இருநூத்தி எழுபது மில்லிமீட்டரும் காட்டுகிறது. இன்னும் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதினைந்து சென்டிமீட்டர்லாம் மழைப்பொழிவு காட்டுகிறது. கொரட்டூரில் கூட பதினெட்டு சென்டிமீட்டர் காட்டுகிறது, நூற்றி எண்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர் காட்டுகிறது. அனைத்து தானியங்கு மழைப்பதிவு மாநிலையும் இப்படி தவறாக காட்டுவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் இந்த அளவிற்கு மழைப்பொழிவு கொட்டி இருக்குமா என்பது கொஞ்சம் சந்தேக பார்வையிலும் பார்க்கப்படுகிறது. நிறைய மழைப்பொழிவுகள் வட சென்னையில் பொழிந்திருக்கிறது, திருவள்ளூர் மாவட்டத்திலையும். இந்த நிலையில தென் சென்னையில மிரட்டலோட தாம்பரம் மற்றும் கடலோர பகுதிகளுக்கு மிரட்டலோட தாம்பரத்திலையும் மழை. ஆனால் கிழக்கு கடற்கரை சாலையில கிழக்கு பகுதியிலிருந்து கடலூர் பகுதியிலிருந்து வந்த காற்று காற்று தான் மழைப்பொழிவை வட சென்னையிலையும் திருவள்ளூர்லையும் ஏற்படுத்தும் என்று ஏற்கனவே சொல்லியிருந்தோம். கடலூர் மாவட்டத்தில் நுழையக்கூடிய காற்று செங்கல்பட்டு மாவட்டம் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டம், சென்னை, சென்னைக்கு வடக்கே நல்ல மழைப்பொழிவை ஏற்படுத்தும் என்று சொல்லியிருந்தோம். அதே போல கொடுத்திருக்கிறது. ஆனால் ரொம்ப அதிகமாக தெரிகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் உண்மைத்தன்மையை.
மேலும் மாவட்ட வாரியாக பார்ப்போம். அரியலூர் மாவட்டம் செந்துறை அறுபத்தைந்து மில்லிமீட்டர் ஆறு சென்டிமீட்டர் மழை. ஜெயங்கொண்டம் தாலுகா அலுவலகமும் ஆறரை சென்டிமீட்டர் மழை, அறுபத்தைந்து மில்லிமீட்டர் ஆறரை, செந்துறையும் ஆறரை சென்டிமீட்டர் ஆறரை சென்டிமீட்டர். அதே போல செங்கல்பட்டு மாவட்டம் மழைப்பொழிவு இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. சென்னையில் பார்த்தீங்கன்னா மணலி இருநூத்தி எழுபத்தோரு மில்லிமீட்டர், மணலி இருநூத்தி அதே போல் மணலி நியூ டவுன் இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், விம்கோ நகர் இருநூத்தி இருபத்தெட்டு மில்லிமீட்டர், கொரட்டூர் இருநூத்தி எண்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களில் கத்திவாக்கம் நூற்றி முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், திருவொற்றியூர் நூற்றி இருபத்தாறு மில்லிமீட்டர், அயம்பாக்கம் நூற்றி இருபத்தோரு மில்லிமீட்டர், பாரிஸே நூற்றி பதினஞ்சு மி நூற்றி பன்னிரெண்டு மில்லிமீட்டர், அம்பத்தூர் நூற்றி பன்னிரெண்டு மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா நெற்குன்றம் நூற்றி பத்து மில்லிமீட்டர், கொளத்தூர் தொண்ணூற்றி ஆறு மில்லிமீட்டர், காசிமேடு தொண்ணூற்றி ஐந்து மில்லிமீட்டர், வளசரவாக்கம் தொண்ணூற்றி ஒரு மில்லிமீட்டர், தண்டையார்பேட்டை எண்பத்தி ஆறு மில்லிமீட்டர், புழல் எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர், அமைந்தகரை எழுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், அண்ணாநகர் மேற்கு எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர், ஒக்கியம் துரைப்பாக்கம் எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா சென்னை சென்ட்ரல் அறுபத்தி மூன்று மில்லிமீட்டர், நுங்கம்பாக்கம் அறுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், கண்ணகி நகர் அறுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், வடபழனி ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், மடிப்பாக்கம் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், வேளச்சேரி நாற்பத்தைந்து மில்லிமீட்டர், பள்ளிக்கரணை நாற்பத்தைந்து மில்லிமீட்டர், ஐஸ் ஹவுஸ் நாற்பத்தி ஒரு மில்லிமீட்டர், நாராயணபுரம் லேக் முப்பத்தி நான்கு மில்லிமீட்டர், மேலும் அடையாறு முப்பத்தி ஒரு மில்லிமீட்டர், ஈஞ்சம்பாக்கம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், பெருங்குடி இருபத்தி நான்கு மில்லிமீட்டர், சைதாப்பேட்டை இருபது மில்லிமீட்டர், ராஜா அண்ணாமலைபுரம் இருபது மில்லிமீட்டர், எண்ணூர் பதினெட்டு மில்லிமீட்டர், சோழிங்கநல்லூர் பதினெட்டு மில்லிமீட்டர், உத்தண்டி எட்டு மில்லிமீட்டர், அது கீழே கொஞ்சம் குறைவு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி தாலுக்கா அலுவலகம் பதிமூன்று மில்லிமீட்டர். அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டத்தில் நம்பியூர் நனைக்கு மழை, பவானி நனைக்கு மழை, அம்மாப்பேட்டை நனைக்கு மழை லேசான மழை, கவுந்தம்பாடி நனைக்கு மழை லேசான மழை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் வேங்கூர் பத்தொன்பது மில்லிமீட்டர், அதே போல் மணம்பூண்டி பதினாலு மில்லிமீட்டர். நிறைய இடங்களில் மழைப்பொழிவு வந்திருக்கிறது உளுந்தூர்பேட்டை வரைக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பேச்சிப்பாறை இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், களியல் எல்லாம் மழைப்பொழிவு நல்ல மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவில் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர். மயிலாடுதுறையில் குறைவான மழைப்பொழிவு, ஆனால் செம்பனார் கோயிலில் கூடுதல் மழைப்பொழிவு பொழிந்திருக்கு. அதே போல் பரமத்தி வேலூர் நாமக்கல் மாவட்டம் பத்து மில்லிமீட்டர்.
அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி முப்பத்தி மூணு மில்லிமீட்டர், ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், பணப்பாக்கம் பதினோரு மில்லிமீட்டர். இன்னும் நிறைய மழைப்பொழிவு. சேலம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா டேனிஷ்பேட்டை ஐம்பது மில்லிமீட்டர், ஏற்காடு இருபத்தெட்டு மில்லிமீட்டர், சங்கரிதுர்க் இருபது மில்லிமீட்டர். இன்னும் பார்த்தீங்கன்னா ஏற்காடுக்கு வடகிழக்கே ஒரு பகுதியில் எட்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கு, எண்பது மில்லிமீட்டர் வரைக்கும். அதே போல் சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை நாற்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், காரைக்குடி இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், தென்காசி மாவட்டம் குண்டாறு அணைக்கட்டு இரு முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், அடவிநாயகர் கோயில் அணை பன்னிரெண்டு மில்லிமீட்டர், செங்கோட்டை பத்து மில்லிமீட்டர். அடுத்தபடியே தேனி மாவட்டம் பெரியாறு இருபத்தோரு மில்லிமீட்டர். அடுத்து பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை குறைவான மழை, ஒரு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் லேசான மழை. விழுப்புரம் மாவட்டம் வளத்தி பன்னிரெண்டு மில்லிமீட்டர், நாங்கள் எல்லாம் நிறைய மழைப்பொழிவு. விருதுநகர் மாவட்டத்தில் விருதுநகர் மாவட்டத்தில் பெரியார் அணைக்கட்டில் லேசான மழை. அடுத்தபடியாக வானிலை அமைப்புக்குள் போகும், மழைப்பொழிவை பார்ப்போம் வரக்கூடிய பத்து நாட்களுக்கு. புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை வங்கக்கடலுக்கு வந்து கொண்டிருக்கிறது. நாளை வங்கக்கடலில் அமைத்து இரண்டாம் தேதி மூன்றாம் தேதி அது கரை கடந்து நான்காம் தேதி குஜராத்தை அடைய இருக்கிறது. இதனால தென்மேற்கு பருவமழை லேசாக வரக்கூடிய ரெண்டு நாட்களுக்கு ஒரு சாரலை லேசாக கொடுக்கும், பெருசு இல்லை, செடச்செடன்னு ஒரு லேசான சாரலை முக்கோணம் வரைக்கும் கொடுக்கும். தற்பொழுது வந்த தகவல், அந்த மழைப்பொழிவு உண்மைத்தன்மை உண்மை என்று உணரப்படுகிறது. அதாவது அதீத மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது ஒரு சில இடங்கள்ல.
The number you have dialed is.
ஆகவே இந்த மழைப்பொழிவு உண்மை என்று உணரப்படுகிறது. ஆனால் இப்படித்தான் மேகப்பிடிப்பு மழை யாரும் நினைத்தீர்களா? இப்படித்தான் மழை பெய்ய போகிறது இந்த ஆண்டு. ஆனால் பத்து சென்டிமீட்டருக்குள்ளதான் நம்ம எதிர்பார்த்திருந்தோம். இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் ஒரு சில இடங்கள்ல பெய்திருக்கு, ரெண்டு இடத்துல இருபத்தி ஐந்து ஒரு இடத்துல, இருபத்தி ஏழு சென்டிமீட்டர் ஒரு இடத்துல பெய்திருக்கிறது. பதினைந்து பத்து சென்டிமீட்டருக்கு மேல நிறைய இடங்கள் மழை பதிவாகி இருக்கிறது வட சென்னையில. அதே நேரத்தில் விஜிபியில விஜிபி அதனை ஒட்டி உள்ள பகுதியெல்லாம் நீலாங்கரையில மழை இல்லை. நல்லா பாருங்க. ஆக இப்படித்தான் மழைப்பொழிவு இந்த ஆண்டு அமையும். அதே போல்தான் வரக்கூடிய எட்டாம் தேதிக்கு மேல் வரக்கூடிய மழைப்பொழிவு பெய்யாது என்று நினைத்து கொண்டிருப்பீர்கள். இப்படித்தான் பொழியும். நல்லா புரிஞ்சுக்குங்க. அதற்கான வரைபடம்லாம் இதில் இணைச்சிருக்கேன். இப்போ இன்றிலிருந்து மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதை விரிவாக பார்த்து விடுவோம். ஏற்கனவே அறிவித்ததுதான். இன்றைக்கு தென்மேற்கு பருவமழை ஒரு மூன்று நாட்களுக்கு முக்கோணம் வரைக்கும் ஒரு சாரல் துளிகளை கொடுக்கும். முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு கண்டிப்பாக மூன்றாம் தேதி உள்ளே போயிடும், நாலாம் தேதி குஜராத் போயிடும் அந்த நிகழ்வு. அப்போ வந்து குறைஞ்சிரும். அப்போ இன்றிலிருந்து ஒரு மூன்று நாட்களுக்கு முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டு ஆகிய தேதிகளில லேசான ஒரு சாரல். இதனால ஒரு வெப்பசலன மழைப்பொழிவு நேற்றைக்கு எப்படி வட சென்னையில பெய்ததோ அதே போல இன்றைக்கு வடவுள் மாவட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்களில் தெரிகிறது. மைசூரு, மங்களூரு, மைசூரு, பெங்களூரு உட்பட அப்படியே தமிழ்நாட்டின் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்கள்ல இன்றைக்கு மாலை இரவில் இன்றைக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. அதே போல புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் லேசாகத்தான் இருக்கும். இங்க இல்லை. ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோரத்தில் கனமழை தெரியுது. இதே போலதாங்க ஒன்றாம் தேதியும். ஆனால் அந்த தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் கேரளாவில் லேசா இருக்கும்னு சொல்றோமா, அந்த மழைப்பிடிப்பு வந்து பெரும்பாலும் நாள் முழுவதும் இருக்காது. மதியத்திற்கு மேல மாலை இரவுல, நள்ளிரவுல, அதிகாலை நேரத்துக்குள்ள கொஞ்ச நேரம் தான் இருக்கும். அதுவும் பெரும்பாலும் இன்றைக்கு நாளை கூட முடிவடைந்துடும். ரெண்டாம் தேதி அது உள்ளே போக தொடங்கிடும். மூன்றாம் தேதி உள்ளே போய் நாலாம் தேதி குஜராத் போயிடும். அதனால பெரிதா இருக்காது. ஆனால் வட உள் மாவட்ட பகுதிகளில் இன்றைக்கு எதிர்பார்க்கக்கூடிய மழை, கர்நாடகா ஆந்திர எல்லையோரத்தில் எதிர்பார்க்கக்கூடிய மழை ஒன்றாம் தேதியும் இருக்கும். ரெண்டாம் தேதி என்ன ஆகும்னா இன்னும் கொஞ்சம் தெற்கே வரும். மயிலாடுதுறை, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி வடக்கு, நாமக்கலுக்கும் கிடைக்கும், ஈரோடு வடக்குக்கும் கிடைக்கும். ஈரோடு வடக்கு, சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரிக்கு இன்னைக்கு நாளைக்கு இருக்கும். கிருஷ்ணகிரி தருமபுரியோட சேர்த்து ரெண்டாம் தேதி ஈரோடு வடக்கு, நாமக்கல், திருச்சி வடக்கு, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினத்தோட வடக்கு பகுதி, கண்டிப்பாக மயிலாடுதுறை, கடலூர், அரியலூர், பெரம்பலூருக்கு வடக்கே, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி. அப்புறம் நம்ம வழக்கமாக சொல்றது தான் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. இது வழக்கமாக சொல்ற இந்த பகுதியில் மழை உண்டு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மூன்றாம் தேதியும் இப்படித்தான் இருக்கும். மூன்றாம் தேதியும் இதே போல். மூன்றாம் தேதி இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்புல மழை தெரியுதுங்க. இன்னும் கொஞ்சம் தெற்கேவே வந்துடும் கொஞ்சம் கொஞ்சமாக. அதான் ஏன் இப்படி தெற்கே வருதுன்னா, மூன்றாம் தேதி நிகழ்வு குஜராத்துக்கு போயிடும். அப்ப என்ன ஆகும்? தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைஞ்சிருக்கும். வெப்பசலன மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கும் கிடைக்கும் மூன்றாம் தேதி. கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் வெப்பச்சலன இடிமழை பொழிவு இருக்கும் மூன்றாம் தேதி. ஆங்காங்கே ஆங்காங்கே கருமேகம் சூழும். காற்று பகுதிக்கு இருக்காதுங்க. அதாவது இந்த மலைப்பகுதி, கொடைக்கானல், வால்பாறை, திருமூர்த்தி பகுதி, அப்புறம் அப்படியே இந்த மதுரை மாவட்டத்தோட வடக்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி ஒரு சில இடங்கள்ல, அதாவது ஒட்டஞ்சத்திரம் மற்றும் அப்படியே சத்திரப்பட்டி, அப்படியே பார்த்தீங்கன்னா மணப்பாறை, புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்ட, ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகள், மதுரை மாவட்ட பகுதிகளில் இருக்கும் அங்கங்கே. சோ சோழவந்தான், வாடிப்பட்டி, ஏன் கிழக்கு மேற்கில் இருந்தே, அதாவது உசிலம்பட்டியிலிருந்தே மழை இருக்கலாம். அதே போல அதே வழக்கமாக மாற்றம் இல்லைங்க, தினசரி மழை உண்டுங்க. வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம் முப்பத்தொன்னு ஒன்று ரெண்டு ரெண்டாம் தேதி இன்னும் கொஞ்சம் கடலூருக்கும் எட்டுன்னு சொல்லியிருக்கிறோம், அரியலூர் பெரம்பலூருக்கும் எட்டுன்னு சொல்லியிருக்கோம். மூன்றாம் தேதி டெல்டாவிற்கும் எட்டும். மூன்றாம் தேதி நாலாம் தேதி வந்து புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், திண்டுக்கல் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் எட்டிடும். ஏன்னா நாலாம் தேதி குஜராத்துக்கு போயிடும் அந்த நிகழ்வு. காற்று மொத்தமாக திசை மாறிடும், அதனால புழுக்கம் அதிகரிக்கும். நாலாம் தேதி மூணாம் தேதி மூணாம் தேதியே வந்துடும் தென் மாவட்டங்களுக்கு. அப்போ மூன்றாம் தேதி நாலாம் தேதி தென் மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. தொடர்ந்து மழை இருந்துட்டே தான் இருக்கும். பெரிய மழையில மழை இல்லைன்னா கூட ஆங்காங்கே ஆங்காங்கே மழை இருந்துட்டே இருக்கும். அடுத்த சிஸ்டம் வரப்போகுது. அடுத்த சிஸ்டம் வந்து பத்தாம் தேதி வாக்கில் வங்கக்கடலுக்கு வரப்போகுது. அது தொடர்பாக இது வந்து ஒன்பதாம் தேதி வரை மழை இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கோம். ஒன்பதாம் தேதிக்கு பேர் ஸ்ட்ராங் சிஸ்டம் வருதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். அது வங்கக்கடலுக்கு தென்சீன கடற்பகுதியிலேருந்து வரும். வந்து ஆந்திர பிரதேசத்தோட விசாகப்பட்டினத்திற்கும் மசூலிப்பட்டினத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் வந்து அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக விசாகப்பட்டினத்தில் அமைஞ்சாலும் நீள்வட்டமாக அமையும். வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டில் இருக்கும். அதனால கட்டுப்பாட்டு அமைப்பாக வடமேற்கு வடக்கு காற்று தமிழ்நாடு வந்து தான் வங்கக்கடலுக்கு இறங்கும். ஆகவே இதெல்லாம் மழைப்பொழிவிற்கு சாதக அமைப்பு இருக்கு. ஒன்பதாம் தேதிக்கு மேல ஒன்பதாம் தேதி வரை ஆங்காங்கே மழை இருக்கும். கண்டிப்பா வட உள் மாவட்டம் வடகடலோரம் ஐந்தாம் தேதி வரை உறுதியா உண்டுங்க. அதுக்கப்புறம் என்ன சிஸ்டம் வந்து தென்சீன கடற்பகுதியிலிருந்து வர்றதுனால கொஞ்சம் கிழக்கு காற்று மேற்கு காற்று கிழக்கு நோக்கி கொஞ்சம் வலுவா இருக்கும். அதனால கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும். அஞ்சாம் தேதி வரை எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. முப்பத்தொன்னு ஒன்று வட உள் மாவட்டங்கள் ஆந்திர கர்நாடக எல்லையோர வடகடலோரம். ரெண்டாம் தேதி க டெல்டாவின் வடக்கு பகுதி அரியலூர் பெரம்பலூர் மற்றும் திருச்சி வடக்கு. மூன்றாம் தேதி ஒட்டுமொத்த மதுரைக்கு வடக்கே சிவகங்கை ராமநாதபுரம் உட்பட. நாலாம் தேதியும் தென் மாவட்டங்கள் ஆங்காங்கே காற்று பகுதி கணவாய் பகுதி தவிர்த்து காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கெல்லாம் அடுத்ததாக வரக்கூடிய ஒன்பதாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு நல்ல மழைப்பொழிவை தரும் என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். அடுத்த அறிக்கையோட அடுத்து வரக்கூடிய ஒன்பதாம் தேதிக்கு மேல் வரக்கூடிய நிகழ்வு வடகிழக்கு பருவமழை அறிக்கையெல்லாம் இருக்கிறது. மேலும் துல்லிய அப்டேட்ஸுடன் சிறப்பு தகவலுடன் இணைந்திருங்கள். நன்றி.